அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்று காணவிருக்கும் தலைப்பு ஹிஜ்ரத் எனும் நாடு துரத்தல். அல்லாஹ்வுக்காக நாடு துறந்து ஹிஜ்ரத் பயணம் மேற்கொள்வது, அல்லாஹ்வின் பாதையில் தங்களை அர்ப்பணித்தோருக்கு உதவி செய்வதும் அல்லாஹ்வின் திருப்தியை பெற்றுத்தரும் செயலாகும். ஹிஜ்ரத் செய்தோரில் அன்சாரிகளிலும் முந்திச் சென்ற முதலாம் அவர்களையும் நல்ல விஷயத்தில் அவர்களை பின்தொடர்ந்தவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். அவர்களுக்கு சொர்க்கச் சோலைகளை அவன் தயாரித்து வைத்திருக்கின்றான். அவற்றின் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும். அதில் அவர்கள் என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள். இதுவே மகத்தான வெற்றி. அல் குர்ஆன் அத்தியாயம் 9 வசனம் 100. ஹிஜ்ரத் என்பது சாதாரண ஒன்றல்ல. தன் சொந்த ஊரை விட்டு, நாட்டை விட்டு, மனைவி மக்களை விட்டு, சொத்து மற்றும் உடைமைகளை விட்டு மார்க்கத்தை கடைபிடிக்கும் ஒரே நோக்கத்துடன் வேறு நாடு செல்வதாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏனைய நபித்தோழர்களும் மக்காவில் இறைவனை வணங்க விடாது தடுக்கப்பட்டு பல்வேறு துன்பங்களை இழைக்கப்பட்டதால் மதீனா மற்றும் அபிசீனியா போன்ற நாடுகளை நோக்கி ஹிஜ்ரத் செய்தவர்களே. நம்மை பொறுத்தவரை இன்றைக்கு ஹிஜ்ரத் செய்யும் அவசியமோ தேவையோ வாய்ப்போ இல்லை. ஆதலால் இறைவனுக்காக ஊரை விட்டோ நாட்டை விட்டோ மனைவி மக்களை மற்றும் சொத்துக்களை விட்டோ நாடு துறந்து செல்ல வேண்டிய தேவையில்லை. அப்படி ஒரு சூழல் இருந்தாலும் இறைவனுக்காக ஹிஜ்ரத் செய்வோமா என்பது மாபெரும் கேள்விக்குறியே. எனினும் நாடு துறந்து செல்லும் ஹிஜ்ரத் இல்லை என்றாலும் இறைவனுக்காக அவன் தடை செய்தவற்றை வெறுப்பதும் ஒரு வகையில் ஹிஜ்ரத்தே. அதையாவது நாம் செய்து ஓரளவு இறை திருப்தியை பெற முயல வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவரது நாவு மற்றும் கையின் தொல்லைகளிலிருந்து பிற முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெறுகிறார்களோ அவரே உண்மையான முஸ்லிம் ஆவார் என அல்லாஹ் தடை செய்தவற்றிலிருந்தும் விலகிக் கொண்டாரோ அவரே முஹாஜிர், துறந்தவராவார் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி 10. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.